ஃப்ரெண்ட்ஸ், இதில் டிவிஎஸ் அப்பாச்சியில் வந்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டி வந்து ஆக்சுவலாக இப்போ வந்து நான் வந்து ட்ரை வந்து பண்ணேன். சைடில் வந்து ஸ்க்ரீன் ஷாட் வந்து ஆட் பண்ணுற பாருங்க. என்னோட ஒய்ஃப் செல்லில் வந்து நான் வந்து மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தேன். என்ன பிரச்சனைன்னு தெரியல, இந்த ரோடு மைக்கோட வாய்ஸ் வந்து ரெக்கார்டு வந்து ஆகலை. அதனால் அந்த வீடியோ வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து ஸ்கிப் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சாந்தி ஸ்டுடியோவில் வந்து ஒரு ஃபோட்டோ வந்து எடுக்கணும். அதுக்காக தான் வந்து தாம்பரத்துக்கு வந்து நான் வந்து கிளம்ப போகிறேன்.
போயிட்டு ஃபோட்டோ எடுத்த உடனே வெளிநாடுக்கு எல்லாமே ஆஃபர்ஸ் லெட்டர்ஸ்லாம் வந்துட்டு தான் இருக்குது. எல்லாமே போய்ட்டு அட்டன் பண்ணி பார்க்கணும். இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு ஏதாவது ஷட்டவுன் வந்து கிடச்சிது அப்படின்னா அடுத்து கோப்ரோ வாங்கிட்டு நம்ம விளாகிங் கெரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா வந்து இருக்குது. வண்டியோட சவுண்ட் குவாலிட்டி வந்து பார்த்தீங்களா, இப்போ வந்து 30 கிலோமீட்டருக்கும் கம்மியாக தான் போயிட்டுருக்கேன். இதில் வந்து சவுண்டு கிளாரிட்டி வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டிக்கி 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 டிக்கின்னு சவுண்டு வந்து வருது. இது வந்து ஹை ஸ்பீடில் நம்ம போனோம் அப்படின்னா சவுண்டு கிளாரிட்டி வந்து அப்படியே மாறிடுது. இது நல்லா தான் இருக்குது, எனக்கு சூட்டபிலிட்டியாக தான் இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து இந்த கமெண்டில் வந்து சொல்கிறாங்க, இதுமாரி சவுண்டு மற்ற வண்டியிலலாம் மாறலை, இந்த வண்டியில் மட்டும் தான் மாறுது மாறுதுன்றாங்க. ஆனால் மைலேஜ் பொறுத்த வரைக்கும் 55, 50 அந்தமாரி சாலிடாக தருது, ஒரு பிரச்சனையும் இல்லை. 2500 கிலோமீட்டருக்கு சவுண்டு சேஞ்ச் ஆச்சு அப்படின்றது ஒரே ஒரு வருத்தம் மட்டும்தான் இருக்குது. அப்புறம் சாந்தி ஸ்டூடியோவுக்கு வந்து போகிறோம்ல, சாந்தி ஸ்டூடியோவில் இதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் நிறைய ஆல்பம்ஸ் வந்து இருக்குது. சின்ன சின்ன ஆல்பம்ஸ் எங்கள் அப்பா எனக்காக க்ரியேட் பண்ண ஆல்பம்ஸ். அதில் எல்லாமே அங்கே தான் வந்து ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ், அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் எல்லாமே ஆல்பம் தான் பண்ணது. என்னோடய சின்ன வயசு ஃபோட்டோலாம் எடுத்து பார்க்கும்போது நல்லாயிருக்கும். அதனால தான் மற்ற ஸ்டூடியோஸ்லாம் லோக்கல்ஸ்லேயே இருக்குது. 3 கிலோமீட்டர் தள்ளி வந்து இந்த கடையில் நான் விளாக் எடுக்க போனோம் அப்படின்னு நினச்சது இந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக தான். நம்ம வெளிநாட்டிலேருந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்துட்டோம், இதையும் நம்ம பதிவு பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சின்ன குழந்தையா இருக்கும் போது இருந்த ஃபோட்டோஸ் எல்லாம், இந்த மெமரிஸ் எல்லாம் சேவ் பண்ணி கொடுத்த அந்த ஸ்டூடியோவுக்கு தான் நான் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக மசூதி இருக்குல்ல, மசூதியிலேருந்து லெஃப்ட்டு கட் பண்ணோம் அப்படின்னா அந்த ஷாப் வந்து இருக்குது. இதுலேயே லெஃப்ட் சைடில் தான் இருக்குது இந்த கடை.
அக்கா வணக்கம், ஞாபகம் இருக்கா? இந்த அக்காவுக்கு மட்டும் காசு கொடுக்குற வேலை வச்சுக்காதீங்க. எந்த கோயிலுக்கா இன்னைக்கு? எந்த கோயில்? எந்த கோயிலுக்கா? அக்கா இங்க வாங்க. எப்போ பார்த்தாலும் பார் கோயில் எல்லா இடத்துலையும் டெய்லியும் சுற்றின்னு இருக்குது அந்த அக்கா. நான் ஆக்சுவலாக ரீச் வந்து பண்ணிட்டேன். இங்கே இருக்குது பார்த்தீங்களா சாந்தி ஸ்டுடியோ. இங்கே தான் வந்து ஃபோட்டோ வந்து எடுக்க போகிறேன்.
அப்படியே இருங்க. தலையை கொஞ்சம் லைட்டாக சாய்ங்க. கீழே இருக்குங்க. அப்படியே இருங்க. இங்கே பாருங்க. ஆ, ரெடி.
அப்படியே இருங்க. வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக எங்கள் அப்பாவே இங்கே இந்த கடை வந்து தாம்பரத்தில் வந்து 90 காலகட்டத்திலேருந்து இருக்குது. 1990 நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குது. எங்கள் அப்பா வந்து கேமரா வச்சு, கேமரா அந்த ஃபிலிம் இருக்குல்ல, அதை வந்து இவர் தான் ஆக்சுவலாக வந்து இது பண்ணி கொடுப்பாரு, கிளியர் பண்ணி எங்கள் ஃபோட்டோ
66லேருந்து கடை. 66லேருந்து இருக்கு.
66லேருந்து இருக்கா? எனக்கு வந்து 90 தான் தெரியும். ஏன்னா
நானே இந்த கடைக்கு 70ல் வந்தேன்.
எங்கள் பாட்டியோட ஃபோட்டோ வந்து நான் வீட்டுக்கு போயிட்டு காட்டுற மாதிரி இருக்கேன்.
இந்த
நீங்கள் வந்து 54 வருஷம் ஆயிடுச்சா?
கடையில்
ஓகே. அண்ணா உங்கள் பேர் என்ன? பேர் சொல்கிறேங்க, அப்படியே இருக்கிறோம்.
பேர் பத்மநாபனுங்க.
பத்மநாபனா? Okay okay okay. ஆக்சுவலாக எங்கள் பாட்டியோட ஃபோட்டோ வந்து நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஆட் பண்ணுற பாருங்க. அதில் வந்து எங்கே தான், இங்கே தான் சாந்தி ஸ்டூடியோவில் தான் நான் வந்து ரெடி வந்து பண்ணது. 1966லேருந்து இந்த கடை வந்து இருக்குது. அப்புறம் விசா ஃபார் ஆல் கண்ட்ரீஸ்ன்னு சொல்லிட்டு சைஸோடு எழுதி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, சாந்தி ஸ்டூடியோ. ஆக்சுவலாக எங்கள் அப்பா வந்து கேமரா வந்து வச்சுருந்தப்ப ஃபிலிம், அந்த ஃபிலிம் டைப் தான் இருக்கும் முதல்லலாம். இப்போ தான் மெமரி கார்டு அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. மெமரி கார்டு SSD HDD அந்த மாதிரிலாம் இருக்குது. முதல்லலாம் ஃபிலிம் தான். ஃபிலிமை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் வந்து ஆட் பண்ணோம். அதுக்கு வந்து இவர்கிட்ட தான் வந்து நாங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம் எப்பயுமே. எங்கள் பாட்டி ஃபோட்டோவும் சரி, அதுக்கப்புறம் ஒரு ஆல்பம்லாம் இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து ஆல்பம்லாம் இருக்குது, ஒரு 3-4 ஆல்பம் இருக்குது. நான் சின்ன வயசில் உள்ளது அதெல்லாம் வந்து பக்கத்தில் ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஆட் பண்ணுற பாருங்க. அந்த ஆல்பம் எல்லாம் இவர் தான் வந்து போட்டு வந்து கொடுத்தாரு. ஆக்சுவலாக இவர் தான் எக்ஸாக்ட், வேறு ஆளெல்லாம் மாறலாம் இல்லை. இப்போ நீங்கள் photography ன்னு வந்துட்டோம் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணுவீங்க சார்? நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இப்போது அவுட்டோர் எடுக்கிறோம்,
அவுட்டோர் எடுப்பீங்க, அவுட்டோர் ஷூட். அப்புறம்
ஸ்டுடியோ portrait, அப்புறம் பழைய படத்தை புது பண்ணுறது, புதுசாக
பழைய இந்த செல்லு அரிச்சது, கரையான் அரிச்சது, அந்த மாதிரி லைட் லாட்டாக டாட் டாட்டாக இருந்துச்சுன்னா கிளியர் பண்ணி கொடுத்துருவீங்க.
அந்த மாதிரி இதை புதுசு பண்ணலாம்.
ஓகே. அப்புறம் வேறு என்ன? இந்த பேரண்ட்ஸ் முன்னாடியே இறந்துருப்பாங்கல்ல, இந்த பழைய அவங்க ஃபோட்டோஸோட இந்த இப்போ வந்து பேரம்பேத்தி அவங்க கூட வந்து அந்த பேரண்ட்ஸோ பழைய இறந்தவங்களோட அந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்கும் தெரியுமா? அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து ஆட் பண்ணி தருவீங்களா நீங்கள்?
ஆமாம், ஆட் பண்ணலாம்.
எடிட்டிங்கில் ஆட் பண்ணலாம்ல? Okay okay okay. அதுக்கெல்லாம் எவ்வளோ சார்ஜஸ் வந்து நீங்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்கீங்க? ஏதாவது சாம்பிள்ஸ் வந்து சொல்ல முடியுமா?
அது ஒர்க் பொறுத்து,
ஒர்க்கை பொறுத்து. இந்த செல் அரிச்சது அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒர்க்கை பொறுத்து அதெல்லாம்.
ஒர்க் பொறுத்து.
ஓகே. இந்த பாஸ்போர்ட் சைஸுக்கெலாம் என்ன இது பண்ணிகிட்ருக்கீங்க?
பாஸ்போர்ட் வந்து 80 ரூபா சார்ஜ்.
80 ரூபா. அந்த 6 காப்பிக்கு வந்து 80 ரூபா.
8 காப்பி
8 காப்பியா? 8 காப்பிக்கு வந்து 80 ரூபா.
80.
Okay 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 sir, thank you sir. Sir அப்புறம் மொபைலில் ஃபோட்டோ எடுத்து நம்மளுக்கு வந்து ஆல்பம் மாதிரி க்ரியேட் பண்ணணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆல்பம் க்ரியேட் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
ஆமாங்க,
ஒரு 100 ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வராங்கன்னு வைங்களேன், எவ்வளோ சார்ஜ் வந்து பண்ணுறீங்க?
சரிங்க. 100 ஃபோட்டோஸ்னால் எங்களுக்கு ஒரு 1,800 ரூபா வரும்.
100 ஃபோட்டோஸ்க்கு வந்து 1800 ஆல்பம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
Album with album.
Okay sir, thank you sir, thank you.